நீ எல்லாம் நடிக்க ஆசைப்படலாமா? அதுவும் கருப்பா இருந்துட்டு. எத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்படுற இப்படி? இன்னும் எவ்வளவு பேர் முன்னாடி அசிங்கப்படுவ? அசிங்கப்பட்டுட்டே இருக்க போறியா வாழ்க்கை ஃபுல்லா? சொல்லு. உனக்கு இது தேவையா? இந்த மூஞ்சுக்கு இது தேவையா?
ஆ சொல்லுமா. ஆ சாப்பிட்டம்மா. ஆ வேலைலாம் நல்லாதாம்மா போகுது. ஆ நீ உடம்பு பார்த்துக்கோமா. வேலையே இல்லை, பசிக்குது, காசும் இல்லை, இஎம்ஐ வேற கட்டணும். எவ்வளோ பேருக்கு நான் கடன் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பேன், எனக்குன்னு இப்போ யாரும் கொடுக்க மாட்றானுங்க. என்னடா வாழ்க்கை.
இப்பெல்லாம் சொல்லி தரதுக்கு கூட காசு கேட்குறாங்கன்னா டீச்சராகவே ஆக முடியாது போல. எங்கள் திறமைக்கெல்லாம் வேல்யூவே இல்லை, காசுக்கு தான் வேல்யூ.
போச்சுடாடு, எல்லா காசும் போச்சு. தங்கச்சி கல்யாணத்துக்கு வச்சிருந்த காசு, சரி வீடு வாங்கணும், எல்லாத்துக்கும் போட்டது காசெல்லாம் போச்சு.
எவ்வளோ நம்பின இப்படி பண்ணிட்டியேடி.
என்ன பண்றது, உன்னோட உன் ஃப்ரெண்டு பெட்டரா இருக்கான், அவனை தானே லவ் பண்ண முடியும்.
இந்த உலகத்துல ஒன்றை விட ஒன்று பெட்டரா தான் இருக்கும். உங்க அப்பா அம்மா விட இன்னொரு அப்பா அம்மா பெட்டரா இருந்தா அப்பா அம்மா மாத்திருவியா? என்னடி பொண்ணுங்க நீங்கெல்லாம். போடி. என்னங்கடா உங்களுக்குலாம் ஆச்சு? எனக்கு தான் பிரேக்கப் ஆயிடுச்சு, உங்களுக்கெல்லாம் என்ன மூஞ்சி தொங்க போட்டு உக்காந்துருக்கீங்க? என்ன ஆச்சு?
டீச்சர் ஆகிறதுக்கெல்லாம் காசு கேட்குறாங்க, அதெல்லாம் என்கிட்ட இல்லை இல்லை, அப்புறம் என்ன?
டேலண்டா இருந்தாலும் பத்தாதான், நல்லா கலரா இருக்கணுமா, அதான் ரிஜெக்ட் பண்ணிட்டானுங்க.
வேலை போயிடுச்சுடா, இஎம்ஐ வேற இருக்கு, காரை வேற வாங்கி தொலைச்சிட்டேன், என்ன பண்ண போறேனே தெரிலடா.
மாப்பிள்ள வீட்டில் இருந்து காசெல்லாம் எடுத்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டுட்டா எல்லா காசும் போச்சுடா.
அவ்வளவுதானடா, இன்னும் உயிர் இருக்குல்ல நம்ம கிட்ட. நமக்கு யாரு வேணும்? நமக்கு நம்ம இருக்கோம்டா.
மச்சான், ஆனா யாரும் வாழாத வாழ்க்கை நம்ம வாழ்ந்து காட்டுறோம்டா.
டேய், நம்ம கிட்ட இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லாத போது ஜெயிக்கணும்ன்ற வெறி வேற, புரியுதா?
கரெக்டரா. நான் ஒஸ்டா இருக்கிறதுனால தானே பெஸ்ட்டாக இருக்க உன்னை தேடி போனா யாரு ஒஸ்ட்டு யாரு பெஸ்ட்டுன்னு ஃப்யூச்சரில் தெரியும். நம்மளாம் ஜெயிச்சு காட்டுவோம்டா, நம்ம யாருன்னு புரிய வைப்போம். வாங்கடா.